Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் மாவு பகோடா தான் போட போகிறேன். இப்போ வந்துட்டு வெங்காய பகோடாவில் வெறும் வெங்காயம் தான் அதிகம் இருக்கணும். இந்த மாவு பகோடாவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மாவு தான் அதிகம் இருக்கணும், வெங்காயம்லாம் கம்மியாக தான் போடணும். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி உங்களுக்கு நான் இது மாதிரி வீட்டில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுக்குறது உங்களுக்கு ஈஸியானதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுவேன். மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி இந்த மாதிரி பகோடாலாம் செய்வீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் செஞ்சு பார்க்குறேன். சரி வாங்க, இப்போ வந்து நம்ம இந்த பகோடா செய்கிறதுக்கு என்னென்ன தேவைங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு தான் மெயினாக தேவை. இந்த கடலை மாவு ஒரு கப்பு நம் நான் எடுத்திருக்கேன், ஃபுல்லாக எடுத்திருக்கேன் இப்போ ஒரு கப்பு. இதில் வந்துட்டு பாதி வந்து நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது ரெண்டும் வந்துட்டு மாவு முடிஞ்சிருச்சு. அடுத்து இதில் பொருள் போடுற என்னென்ன பொருளுங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். இந்த பாருங்கள், பூண்டு வந்து நல்லா ஒரு பூண்டு பெரிய பூண்டு வந்து நல்லா வந்து தோலோடையே நான் வந்துட்டு அப்படியே நசுக்கி வச்சுருக்கேன். இடித்து இந்த உரலில் வந்து இடித்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்துட்டு நல்லா ஒரு இந்த விரல் அளவுக்கு வந்துட்டு இஞ்சி எடுத்து அதையும் வந்துட்டு நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு இடித்து வச்சுருக்கேன். அடுத்து வெங்காயத்தையும் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு நூறு கிராம் வெங்காயம் வந்து நான் வந்து அப்படியே வந்து இந்த வெங்காயத்தில் வந்துட்டு மேலே இருங்க வர ஒரு செகண்டு இருங்க. இந்த வெங்காயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே வந்து தலையும் எடுத்துடணும், இந்த வாழையும் எடுத்துகிட்டு மேல் தோல் லேசாக எடுத்துகிட்டு இது மாதிரி வந்து இடித்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். சீரகம், சின்ன சீரகம் சும்மா ஒரு கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு ஒரு ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை நல்லா பொடியாக நறுக்குனது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு நம்ம ஆப்ப சோடாப்பு இதில் போடணும். போட்டால் தான் வந்து அந்த பகோடா வந்து அந்த சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மேலே முறுமுறுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இல்லைன்னா அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து உப்பு தேவையான அளவு. கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு எண்ணெய் வந்து மே நம்ம மாவில் வந்து பிணையும் பொழுது பகோடா வந்து அந்த கடையில் உள்ள டேஸ்ட்டு அப்படியே நமக்கு வரும். இப்போ மாவு நம்ம பிணைய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பாத்திரம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ அந்த பாத்திரத்தில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த பொருளெல்லாம் போட்டுடலாம். சீரகம் போட்டுடலாம், சோம்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, இந்த எண்ணெய் ஊற்றிடலாம். வெங்காயம், இதுக்கு முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இந்த இதில் வந்து அந்த மேல் தோல் அதில் இருக்கணும். அந்த பகோடாவில் வந்து நம்ம சாப்பிடும்போது அந்த கடையிலலாம் வாங்கி சாப்பிடும்போது தோல் லைட்டாக இருக்கும். அது வந்து மண் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த வெங்காயத்தை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இடிச்சுக்கோங்க. சோடாப்பு போட்டலாம், ஆப்ப சோடாப்பு, அரிசி மாவு, கடலை மாவு, இப்போ தேவையான அளவு உப்பு போட்டலாம்.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன், பத்தாது. இப்போ இதை ஃபஸ்ட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெங்காயம் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் மாவு வந்து ஃபஸ்ட்டு நம்ம இது மாதிரி கிளறி விட்டுறணும். கிளறினதுக்கு அப்புறமே தான் தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிட்டோம்னா ஒரு பக்கம் உப்பு இருக்கும், ஒரு பக்கம் ஒவ்வொரு பொருள் இருக்கும். இதை மாதிரி கிளறிட்டோம்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம கிளறி வந்து கரெக்டாக அந்த பதம் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு வந்துட்டு நம்ம வந்து இப்படி இப்படி எடுத்து பார்த்தோம்னா நமக்கு வந்து தெரியும். இப்போ இன்னும் லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ரொம்ப வந்துட்டு இப்படியே ரொம்ப அழுத்தி அழுத்தியெல்லாம் பிணையாதீங்க, சும்மா நார்மலாக பிணைங்க. அழுத்தி பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. தண்ணி வந்து நம்ம இது மாதிரி பார்த்து பார்த்துட்டு தான் பிணைஞ்சிக்கணும். ஒரே தடியாக தண்ணியை ஊற்றிடக்கூடாது. அப்புறமே நம்ம ஒரே தடியாக தண்ணியை ஊற்றிட்டோம்னா நம்ம என்ன தான் நம்ம வந்துட்டு மாவெல்லாம் போட்டால் கூட அது சரிப்பட்டு வராது. அந்த பகோடா அப்புறமே சரி இருக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து போட்டு இது மாதிரி பிணைஞ்சிங்க. மாவு பிணையிறதுல தான் இருக்குது இந்த பகோடாலாம். எனக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்படி எடுத்து போட்டால் கரெக்டாக இருக்கும். பாருங்க, இப்படி கையில் பிடிச்சி பார்த்தோம்னா பாருங்க இப்படி இருக்குது. இதுவே போதுமானது. இப்படி இப்படி போட்டோம்னாக்கா கரெக்டாக வந்துடும். அதனால் வந்துட்டு இது போதும். நல்லா இப்படி பிணைஞ்சி விட்ருங்க. நம்ம வந்துட்டு இப்படி எண்ணெயில் எடுத்து மாவு வந்து இப்படி வச்சுக்கிட்டு இப்படி எண்ணெயில் வந்து இப்படி இப்படி போட்டோம்னா அது கரெக்டாக வந்துடும். கரெக்டாக இருக்கும். ஓகேங்க. இப்போ அடுத்து நம்ம இது ஒரு பத்து நிமிஷம் நான் அப்படியே வச்சுட்டு எண்ணெயை வந்து அடுப்பில் வச்சு அப்படியே வந்து காய வச்சிடலாம். எண்ணெய் வந்து இதுக்கு ரொம்ப கொதிக்கக்கூடாது. பாருங்கள், சூடு வந்துட்டு நல்லா சூடாக இருக்குது. சூடானாலே போதும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. போட்டுடலாம் பகோடாவை. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எண்ணெய் த கையில் தண்ணி கழுவிட்டு வந்தோம்ல, அது அப்படியே பட்டுடுச்சு. போதும். அடுத்த ரவுண்டு போட்டுக்கலாம். ரொம்ப போட்டாலும் ஒன்றோட ஒன்று வேகாது. இப்போ திருப்பி விட்டுடலாம். மெதுவாக அப்படியே அப்படியே திருப்புங்க. இப்போ எடுத்துடலாம்.
ரொம்ப செவக்க வச்சு எடுத்தோம்னா எடுத்த உடனே இன்னும் இன்னும் டார்க் ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் கலர் இருக்கும்போதே எடுத்துட்டோம்னா எடுத்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் வேறு கலர் வந்துடும். அடுத்து இன்னொரு கடைசியாக இது மாதிரி கருவேப்பிலையை வந்துட்டு இப்படி எண்ணெயில் போட்டு பொரித்து அந்த பகோடா மேலே போட்டுருங்க. நான் பகோடா ஃபுல்லாக போட்டேன். அந்த எண்ணெயிலே அப்படியே அது வந்து டக்குன்னு பொரிஞ்சிடும். அவ்வளோதான். அதை எடுத்து அந்த பகோடா மேலே போட்டுடலாம். அவ்வளோதான். அந்த பாருங்கள் பகோடா சூப்பராக போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்து டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். சாப்பிட்லாம். ம் அடாடா சூப்பராக இருக்குது. சாப்பிடும்போது அந்த இஞ்சி பூண்டு இந்த வெங்காயம் சோம்பு எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் அந்த சாப்பிடும்போது மெல்லும் போது நமக்கு அந்த டேஸ்ட்டெல்லாம் உணர முடியுது. அருமையாக இருக்குது. கடையில் நம்ம வாங்கிட்டு வந்து சாப்பிட்றப்ப எப்படி இருக்குமோ அதே போல் இருக்குது. இதே போல் நீங்களும் வந்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டிலையே ஆரோக்கியமாக நல்ல எண்ணெயில் செஞ்சு கொடுங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம். இது வந்துட்டு வச்சு எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தோம்னா வீணாக போகாது. ஏன்னா எண்ணெயில் பொரித்து எடுத்துருக்கோம், வீணாக போகாது. ரெண்டு நாளைக்குனாலும் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு டப்பாவில் போட்டு வச்சாலும் அப்படியே இருக்கும். நம்ம சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்லாம். பசங்க கேட்டாக்க எடுத்து கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போயிட்டு இப்போ வந்துட்டு ஒரு காஃபி நல்லா, எனக்கு காஃபி தானே ரொம்ப பிடிக்கும். நல்லா ஒரு காஃபியை போட்டுக்கிட்டு ஒரு நாலஞ்சு பகோடாவை எடுத்து வச்சுட்டு சாப்பிட போகிறேன். ஆசை தீர பகோடாவை சாப்பிட போகிறேன். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நன்றிங்க.